வணக்கம். இது சேவற்கொடியோன் காணொளி தளம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, காவல்துறையில் உள்ள படிநிலை அதிகாரிகள், உயர் அதிகாரிகளிலிருந்து கீழ்நிலைப்படி அதிகாரிகள் வரைக்கும் பார்க்க போகிறோம். அதில் முதலாவதாக பார்க்க போகிறது வந்து காவல்துறை தலைமை இயக்குனர், Director General of Police, DGP. இவர் தான் இருக்கிறதுலே முதல் அதிகாரி. இரண்டாவதாக கூடுதல் காவல்துறை தலைமை இயக்குனர், அடிஷ்னல் ஆஃப் போலீஸ், ஏடிஜிபி. இவர் இரண்டாவது. மூன்றாவது ரேங்கிங் ஆஃப் போலீஸ் யாருன்னு கேட்டிங்கன்னா, காவல்துறை தலைவர், Inspector General of Police, IG. சுருக்கமாக ஐஜி என்று அழைக்கப்படுவார். துணை காவல்துறை தலைவர், Deputy Inspector General of Police. இவர் நான்காம் படிநிலையில் உள்ளார். தேர்வு நிலை மூத்த காவல் கண்காணிப்பாளர் இல்லைனா Senior Superintendent of Police, SSP. ஆறாவதாக காவல்துறை கண்காணிப்பாளர், Superintendent of Police, SP. ஏழாவதாக இருக்கிறவர் கூடுதல் காவல்துறை கண்காணிப்பாளர், Additional Superintendent of Police, ADDSP இல்லைன்னா ஏடிஎஸ்பி என்று அழைக்கப்படுகிறார். எட்டாவதாக உள்ளவர் உதவி காவல்துறை கண்காணிப்பாளர், அசிஸ்டன்ட் சூப்பரிண்டென்டன்ட் ஆஃப் போலீஸ். இவர் எட்டாவதாக உள்ளார். ஒன்பதாவது படிநிலை துணை காவல்துறை கண்காணிப்பாளர், Deputy Superintendent of Police, DSP சுருக்கமாக. உயர்நிலை அதிகாரிகள மேல்நிலை அதிகாரிகள் இவங்கெல்லாம். கீழ்நிலை அதிகாரிகள் ஆப்ரேஷன் ரேங்க். முதலாவதாக ஆய்வாளர், இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ். இரண்டாவதாக உதவி ஆய்வாளர், சப் இன்ஸ்பெக்டர், எஸ்ஐ என்று அழைக்கப்படுகிறார். மூன்றாவதாக உதவி துணை ஆய்வாளர், அசிஸ்டன்ட் சப் இன்ஸ்பெக்டர், ஏஎஸ்ஐ. நான்காம் நிலை அதிகாரி தலைமை காவலர், ஹெட் கான்ஸ்டபிள், ஹெச்சி என்று அழைக்கப்படுகிறார் சுருக்கமாக. ஐந்தாம் நிலைப்படி காவல்துறை அதிகாரி யாருன்னு கேட்டிங்கன்னா, காவலர், போலீஸ் கான்ஸ்டபிள், பிசி. மொத்தம் மேல்நிலை அதிகாரியாக ஒன்பது பேரும் கீழ்நிலை அதிகாரிகளாக ஐந்து பேரும் போலீஸ் துறையில் இயங்கி வருகிறார்கள். அடுத்து அவங்க தோள்பட்டையில் என்ன பேட்ஜ் அணிஞ்சிருப்பாங்கன்னு இப்போ பார்க்கலாம். காவல்துறை தலைமை இயக்குனர் டிஜிபி, கூடுதல் காவல்துறை தலைமை இயக்குனர் ஏடிஜிபி, இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே அசோக சின்னம், அதன் கீழே குறுக்காக வைக்கப்பட்ட வாளும் குறுந்தடியும், அதற்கு கீழே வந்து ஆங்கிலத்தில் ஐபிஎஸ் என்ற எழுத்தும் இடம்பெற்றிருக்கும். ரெண்டு பேர்த்துக்குமே இந்த ஒரே சிம்பல் தான். அடுத்ததாக மூன்றாவது நிலை காவல்துறை யாருன்னு கேட்டிங்கன்னா, காவல்துறை தலைவர், அதாவது ஐஜி, ஐந்து முனை நட்சத்திரம் ஒன்று, அதற்கு கீழே வந்து குறுக்காக வைக்கப்பட்ட வாளும் குறுந்தடியும், அதுக்கும் கீழே ஆங்கிலத்தில் ஐபிஎஸ் என்று எழுதப்பட்டிருக்கும். இது வந்து காவல்துறை தலைவர் ஐஜிக்கு உள்ள சின்னம். அடுத்து நான்காம் நிலை காவல்துறை துணைத் தலைவர் டிஐஜி, அவருக்கு என்ன சின்னம்னா அசோக சின்னம். அதற்கு கீழே வந்து அக்கு வடிவில் மூன்று நட்சத்திரங்கள், அதற்கு கீழே ஆங்கிலத்தில் வந்து ஐபிஎஸ் என்று எழுதப்பட்டிருக்கும். இது வந்து காவல்துறை துணைத் தலைவர், அதாவது டிஐஜிக்கு இருக்கும். அடுத்து வந்து தேர்வு நிலை காவல் கண்காணிப்பாளர், இல்லைன்னா மூத்த காவல் கண்காணிப்பாளர் எஸ்எஸ்பி. இவங்களுக்கு என்ன சின்னம்லாம் தோள்பட்டையில் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அசோக சின்னம், அதற்கு கீழே ரெண்டு நட்சத்திரம், அதற்கு கீழே ஐபிஎஸ் என்ற எழுத்து ஆங்கிலத்தில் இருக்கும். ஆறாவதாக காவல்துறை கண்காணிப்பாளர் எஸ்பி, அவருக்கு என்ன சின்னம் தோள்பட்டையில் இருக்குன்னா அசோக சின்னம், அதன் கீழே ஒரு ஸ்டார் தான் இருக்கும், அதற்கு கீழே ஐபிஎஸ் என்ற எழுத்தும் இருக்கும். இந்த பேட்ச் உள்ளவங்க காவல்துறை கண்காணிப்பாளர் எஸ்பி. ஏழாவதாக இருக்கிறவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா கூடுதல் காவல்துறை கண்காணிப்பாளர் ஏடிஎஸ்பி. இவருக்கு தோள்பட்டையில் என்ன சின்னம் இருக்கணும்னா அசோக சின்னம், அதற்கு கீழே ஆங்கிலத்திலையும் ஐபிஎஸ் இல்லைன்னா டிபிஎஸ் என்று எழுதப்பட்டிருக்கும். இப்படி எழுதப்பட்டவங்க வந்து கூடுதல் காவல்துறை கண்காணிப்பாளர். அடுத்தது எட்டாம் நிலை அதிகாரி யாருன்னு கேட்டிங்கன்னா உதவி காவல்துறை கண்காணிப்பாளர் ஏஎஸ்பி. இவருக்கு என்ன சின்னம் தோள்பட்டையில் இருக்குன்னு கேட்டிங்கன்னா மூன்று நட்சத்திரம் ஒன்றின் பின் ஒன்றாக இருக்கும். அதற்கு கீழே வந்து ஐபிஎஸ்ன்னு இங்கிலீஷில் எழுதியிருக்கும். இதுதான் இவருடைய சின்னம். இந்த சின்னம் இருந்ததுன்னா அவர் வந்து உதவி காவல்துறை கண்காணிப்பாளர் ஏஎஸ்பின்னு தெரிஞ்சுக்குங்க. ஒன்பதாம் நிலை அதிகாரி யாருன்னு கேட்டிங்கன்னா அவங்க சின்னம் என்னென்ன தோள்பட்டையில் இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஒன்றின் பின் ஒன்றாக ஒன் பை ஒன்னாக வந்து மூணு நட்சத்திரம் இருக்கும். அதற்கு கீழே டிபிஎஸ் என்று ஆங்கிலத்தில் எழுதியிருக்கும். இப்படி தோள்பட்டையில் பேட்ச் உள்ளவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா துணை காவல்துறை கண்காணிப்பாளர் டிஎஸ்பி. இவங்களுக்கு இந்த சின்னம் இருக்கும். அடுத்து வந்து கீழ்நிலை பதவியாளர்கள். அதில் முதலாவதாக காவல்துறை ஆய்வாளர், இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் இன்ஸ்பெக்டர், மூன்று நட்சத்திரம், அதற்கு கீழே கருநீலம் சிவப்பு ரிப்பன், அதற்கு கீழே வந்து தமிழில் தா கா துறை என்று எழுதியிருக்கும். இப்படி பேட்ச் உள்ளவங்க காவல்துறை ஆய்வாளர் இன்ஸ்பெக்டர். எஸ்ஐ உதவி ஆய்வாளர், இவருக்கு என்ன தோள்பட்டையில் பேட்ச் இருக்குன்னா இரண்டு நட்சத்திரம், அதற்கு கீழே சிவப்பு ரிப்பனு, அதற்கு கீழே தமிழில் தா கா துறை என்று எழுதியிருக்கும். தமிழ்நாடு காவல்துறை என்று எழுதியிருக்கும். இந்த தோள்பட்டை பேட்ச், இந்த தோள்பட்டையில் பேட்ச் இருக்கிறவங்க உதவி ஆய்வாளர் எஸ்ஐ. அடுத்து வந்து உதவி துணை ஆய்வாளர் ஏஎஸ்ஐ. அவங்க தோள்பட்டையில் என்ன பேட்ச் இருக்குன்னா ஒற்றை நட்சத்திரம், அப்புறம் வந்து சிவப்பு இல்லை நீல நிற ரிப்பன் இருக்கும். சிவப்பு மற்றும் நீல நிற ரிப்பன் இருக்கும் தோள்பட்டையில். இந்த பேட்ச் உள்ளவங்க வந்து உதவி துணை ஆய்வாளர் ஏஎஸ்ஐ. தலைமை காவலருக்கு என்ன தோள்பட்டையில் பேட்சில் என்ன இருக்குன்னா சட்டையிலோட மேற்கையில் ரெண்டு பட்டை வடிவில் வி வடிவில் ஆங்கில எழுத்து இருக்கும். அப்படி இருக்கிறவர் வந்து தலைமை காவலர் ஹெச்சி. அடுத்து வந்து முதல் நிலை காவலர் பிசி. அவங்களுக்கு தோள்பட்டையில் என்ன பேட்ச் இருக்குன்னா சட்டையில் மேற்கையில் ரெண்டு பட்டை வடிவில் வி வடிவில் ஆங்கில எழுத்து இருக்கும். அடுத்து வந்து இரண்டாம் நிலை காவலர் PC2 police constable. இவங்களுக்கு பட்டெல்லாம் எதுவும் இருக்காது, ஃப்ளாட்டாக இருக்கும். இது வரைக்கும் மேல்நிலை அதிகாரிகள்லேருந்து கீழ்நிலை அதிகாரி வரைக்கும் பார்த்துருக்குறோம். அப்புறம் அவங்க தோள்பட்டையில் என்ன பேட்ச் இருக்கும், என்னென்ன சின்னங்கள் இருக்கும் அப்படின்னு பார்த்துருக்குறோம். மேலும் இது போன்ற நல்ல தகவலுக்கு சேவற்கொடியோன் காணொலி தளத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.